ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. அன்பானவர்களே, வருஷத்தினுடைய கடைசி 3 நாட்களுக்குள்ளே நாம் வந்திருக்கிறோம். கர்த்தர் இந்த வருஷத்தினுடைய துவக்க நாள் முதற்கொண்டு இம்மட்டுமாக கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்தார். அன்பானவர்களே, இந்த நாட்களிலே நாம் கர்த்தரை நாம் அவர் செய்த நன்மைகளுக்காக நாம் துதிக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஒரு வசனத்தை நாம் வாசித்து நாம் ஏன் ஆண்டவரை துதிக்க வேண்டும், அவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும் என்றதான ஒரு காரணத்தை நாம் அறிந்து கொண்டு நாம் கர்த்தரை துதிப்போமாக. சங்கீதங்களின் புஸ்தகம் 103ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏன் நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, அவர் செய்த உபகாரங்களை, சகல உபகாரங்களையும் நாம் மறவாமல் நாம் அவரை துதிக்க வேண்டும், ஸ்தோத்திரிக்க வேண்டும் சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வருஷம் முழுவதுமாக நாம் கொஞ்சம் திரும்பி பார்ப்போம். ஆண்டவர் நமக்கு எத்தனை நன்மைகளை செய்திருக்கிறார். அந்த நன்மைகளை நம்மால நினைத்து பார்க்க முடியுமா என்று கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த வருஷம் முதலாம் தேதி முதற்கொண்டு இந்த நாள் வரைக்கும் கர்த்தர் நமக்கு என்னென்ன நன்மைகளை செய்திருப்பார் என்று சொல்லி ஒரு நம்ம பட்டியலிட சொன்னால் அதில் நிறைய விஷயங்கள் நம்ம தவற விட வாய்ப்புண்டு, நாம் மறந்து போயிருப்போம். ஆனால் அன்பானவர்களே, கர்த்தர் அந்த அளவுக்கு நமக்கு நன்மைகளை செய்திருக்கிறார். ஏன் நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும்? மூன்றாவது வசனம் அதற்கான காரணத்தை சொல்லுகிறது. சங்கீதம் 103ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஏன் நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும்? அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை குணமாக்கினாரே, அதை நினைத்து நீ கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தார். இந்த வருஷத்துல நாம் எத்தனை முறை நாம கர்த்தரை துக்கப்படுத்தி இருப்போம், எத்தனை முறை நாம கர்த்தரை வேதனைப்படுத்தி இருப்போம், கர்த்தருக்கு விரோதமான செயல்களை நாம செஞ்சிருப்போம் என்று சொல்லி அன்பானவர்களை நாம் கொஞ்சம் யோசித்து பார்ப்போம் என்று சொன்னால், உண்மையாக அந்த இடத்துல நாமா இருந்தால் நமக்கு விரோதமாய் பாவம் செய்தவர்களை கர்த்தர் நம்மை மன்னித்த அளவுக்கு நாம் மன்னித்திருப்போமா என்பது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறிதான். ஆனால் அன்பானவர்களே, இந்த வருடம் முழுவதுமாக நம்ம எத்தனை அக்கிரமங்கள் செய்தாலும் அந்த அக்கிரமங்களை எல்லாம் கர்த்தர் மன்னித்து இன்னும் அவருக்குள்ளே நம்மை நிலை நிறுத்தி இருக்கிறாரே, இன்னும் நம்மை கைவிடாமல் இருக்கிறாரே, இன்னும் நம்மை போஷித்து ஆசீர்வதித்து சமாதானத்தை கொடுத்து நடத்தி கொண்டிருக்கிறாரே.
அவர் நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்ததற்காக அன்பானவர்களே, அதை நினைத்து நம்ம கர்த்தரை துதிக்கணும். அவர் நம்முடைய நோய்களை எல்லாம் குணமாக்கினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பாவம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே வியாதிகளை நோய்களை கொண்டு வரும் என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்க முடியும். அந்த பெத்தஸ்தா குளத்தண்டையிலே 38 வருஷமாய் படுத்திருந்த அந்த வியாதிக்காரனை ஆண்டவர் சுகமாக்கினார். அதற்கு பின்பு இயேசு அவனை மீண்டுமாக தேவாலயத்தில் கண்டு ஒரு வார்த்தை சொல்லுகிறார், இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடாது ஒன்றும் உனக்கு வராதபடிக்கு இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி ஆண்டவர் அவனை எச்சரிக்கிறார். காரணம் என்ன? அவன் செய்த பாவங்கள் அவனுக்கு தெரியாமலேயே அவனுக்கு அது ஒரு சாபத்தை, அதாவது நோயாக அவனை 38 வருஷமாய் அவனை அன்பானவர்களே படுத்த படுக்கையாக்கி விட்டது. எனவேதான் ஆண்டவர் குணமாக்கி விட்டு சொல்லுகிறார், உன் பாவங்களை எல்லாம் நான் மன்னிச்சிட்டேன், உன்னை குணமாக்கிட்டேன், நீ இனி அதிக கேடானது வராதபடிக்கு நீ பாவம் செய்யாதேன்னு சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வருஷம் முழுவதுமாக நாம் எத்தனை அக்கிரமங்கள் செய்திருப்போம். அந்த அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நாம் பலவீனப்பட்ட பொழுதெல்லாம், நாம் நோய்வாய்ப்பட்ட போதெல்லாம் கர்த்தர் நம்மை சுகமாக்கினாரே, நம்முடைய நோய்களெல்லாம் குணமாக்கினாரே, அவைகளை நினைத்து நம்ம கர்த்தரை துதிப்போம். ஆண்டவரே, ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த வருஷம் முழுவதுமாய் உமக்கு விரோதமாக நான் செய்த எல்லா அக்கிரமங்களையும் ஆண்டவரே, அப்பா ஆண்டவரே, நீர் சுகமாக்கி நான் மன்னித்தீரே. என் நோய்களெல்லாம் நான் படுத்த படுக்கையா இருந்த மரித்து போவேனோ என்று சொல்லி பயந்த நாட்கள்லாம் ஆண்டவரே நீர் எனக்கு சுகத்தை கொடுத்து என்னை நடத்தினீரே. ஆண்டவரே, நீர் என் அக்கிரமத்தை மன்னித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம், என் நோய்களை குணமாக்கினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தரை துதித்து நாம் அவருடைய நன்மைகளை நினைத்து நாம் கர்த்தரை துதிப்போமா? ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவருடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை குணமாக்கினார். எனவே ஆத்துமாவே, நீ கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே என்று சொல்லி ஆண்டவரே அப்பா நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். நீர் ஆண்டவரே இந்த வருஷம் முழுவதுமாய் நாங்கள் செய்த எல்லா அக்கிரமங்களையும் நீர் மன்னித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்கள் நோய்கள் எல்லாம் குணமாக்கினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்னும் எங்களை ஆண்டவரே கிருபையாய் ஆண்டவரே அப்பா எங்களை ஆண்டவரே அப்பா ஆசீர்வதித்திருக்கிறீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த வருஷத்தின் கடைசி நாட்களிலே நீர் செய்த நன்மைகளை ஆண்டவரே நாங்கள் நினைத்து நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எப்பொழுதும் ஆண்டவரே பா ஸ்தோத்திரம் உம்மை துதிக்கிற ஒரு ஆண்டவரே வாழ்க்கை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. இனி உம்மை துக்கப்படுத்தாத ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தாவே உதவி செய்யும். புதிய வருஷத்திலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் புதிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.